திருவண்ணாமலையில போலீஸ் 2 பேரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு பொண்ணை அவங்க அம்மா கண்ணு முன்னாடியே ரேப் பண்ணது ரொம்ப பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு அப்படின்னு RB Udhayakumar அவர்கள் சொல்லியிருக்காரு. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய போலீஸே இப்படி ஒரு தப்பு பண்ணா மக்கள் எப்படி பாதுகாப்பா இருக்க முடியும்? women போலீஸ்க்கு கூட இப்படி பாலியல் துன்புறுத்தல் நடக்குது அப்படின்னு நியூஸ் வர்றது ரொம்பவே வேதனைக்குரிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்கள்ல காவல்துறை ஈடுபட்டா ரெட்டிப்பு தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு 2025 சட்டமன்ற கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தத்துக்கு அப்புறம் தான் இது மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமா நடந்துட்டு வரதா RB Udhayakumar அவர்கள் சொல்லியிருக்காரு. சட்ட திருத்தம் பண்ணிட்டு அதை செயல்படுத்த அரசு தவறிவிட்டதா அப்படின்னு மக்கள் எல்லாரும் இப்ப கேள்வி எழுப்பிட்டு வராங்கன்னு சொல்லியிருக்காரு. அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்டோட ரேப் கேஸை தொடர்ந்து இப்ப திருவண்ணாமலையில நடந்த சம்பவம் வரைக்கும் பாலியல் குற்றங்கள் நாளுக்கு நாள் நீண்டுகிட்டே தான் போகுது. இன்னைக்கு குழந்தைகள், தாய்மார்கள், பெரியவங்கன்னு இவங்க எல்லாரோட பாதுகாப்பை உறுதி செய்யறதுல அரசு தவறி இருக்கதா சொல்லியிருக்காரு. இதை பத்தி எடப்பாடியார் அவர்கள் ஆதாரத்தோட சட்டமன்றத்துல பதிவு செஞ்சிருக்கதாகவும் மக்கள் மன்றத்திலையும் பதிவு செஞ்சிருக்கதாகவும் மீடியாஸ்ல அறிக்கை வாயிலா உரிமை குரல் எழுப்பிட்டு வரதா சொல்லியிருக்காரு. ஆனா அரசு இதை செவிடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி அக்கறையே காட்டலன்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடியார் அவர்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சியில இதை சொல்லல, மக்களுக்கு பாதுகாப்பா தான் அரசு இருக்கணும், அந்த நோக்கத்துலதான் அவர் சொல்லியிருக்கதா RB Udhayakumar அவர்கள் சொல்லியிருக்காரு. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி எடப்பாடியார் இவங்க காலங்கள்ல தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இங்கிலாந்து ஸ்காட்லாந்துக்கு ஈக்குவலா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. காவல்துறை ஈரல் கெட்டு விட்டது அப்படின்னு கருணாநிதி சொல்லியிருப்பாரு. அதே மாதிரிதான் இப்ப அவரோட மகனோட ஆட்சியில காவல்துறையோட ஈரல் கெட்டு போயிடுச்சு, காவல்துறையில இருக்க களைகளை எடுக்கிறதுல முதல்வர் ஸ்டாலின் ஏன் தயங்குறாரு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அதிமுக ஆட்சியில சிங்கம் மாதிரி இருந்த காவல்துறை மேல இன்னைக்கு மக்கள் எல்லாரும் நம்பிக்கை இழந்து விட்டதா சொல்லியிருக்காரு. மறுபடியும் edappadi அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் திமுக அரசு செஞ்ச தப்பை சரி செஞ்சு காவல்துறையில இருக்க களைகளை புடுங்கி எறிஞ்சு காவல்துறையோட இழந்த பெருமையை edappadi அவர்கள் மீண்டும் மீட்டு தருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த காவலர்கள் இருவர் இளம்பெண் ஒருவரை பெற்ற தாயின் முன்பாக பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கிய சம்பவம் இந்தியாவையே பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. மக்களுக்கு அரணாக இருந்து அவர்களை காக்க வேண்டிய காவல்துறையினரே பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்களிலே ஈடுபடுவதோடு காவல்துறையில் பணிபுரியும் பெண்களுக்கும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படும் செய்திகள் வெளிவருகிற போது நம் நெஞ்சமெல்லாம் பதைபதைக்கிறது. காவல்துறையினுடைய பணியினை மெச்சத்தக்க வகையிலே நீங்கள் நடத்த தவறியதை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் இந்த தாய் தமிழ்நாட்டிலே மக்களாட்சியை மலரச் செய்து இந்த கண்ணியமிக்க காவல்துறையின் கலைகளெல்லாம் எடுத்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே மீண்டும் மக்களாட்சி மலரும்.
திமுக மன்னராட்சிக்கு மகுடம் சூட்ட நினைக்கிறதுனால தான் களைகளை எடுக்கிறதுல தயங்குறதா சொல்லியிருக்காரு. நிச்சயம் இந்த மன்னராட்சிக்கு முடிவு கட்டி வர 2026 தேர்தலில் எடப்பாடியார் தலைமையில மக்களாட்சி மலரும். அப்ப தமிழ்நாட்டோட காவல்துறையை இங்கிலாந்து ஸ்காட்லாந்துக்கு நிகரா edappadi அவர்கள் உயர்த்தி காட்டுவாரு அப்படின்னு RB Udhayakumar சொல்லியிருக்காரு.